Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கண்ணீர், துக்கம், பாடுகள் எல்லாவற்றுக்கும் மத்தியிலே தேவன் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி ஆசீர்வதிக்க, விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 106ஆம் சங்கீத 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று. வெட்டான் தரையில் நடக்கிறது போல அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தன வீட்டின் உடைய பாதிப்பிலிருந்து ஆண்டவர் ஒரே இரவிலே 430 ஆண்டுகளின் சிறையிருப்பை மாற்றி வெளியே கொண்டு வந்தார். கொண்டு வந்த கொஞ்ச நேரத்திலே அவர்களை செங்கடல் குறுக்கிட்டது. அது மாத்திரமல்ல, பார்வோன் பின்தொடர்ந்து வந்து மறுபடியும் சிறைப்பிடித்து கொண்டு போக அவன் பின்தொடர ஆரம்பித்தான். ரெண்டு சூழ்நிலையிலும் பயமும் திகிலும் சூழ்ந்த ஒரு காலகட்டம். இந்த சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்து ஜனங்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலையை கொடுக்க சித்தம் கொண்டார். கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில உங்களுக்கு சில காரியங்களிலே மாற்றமும் விடுதலையும் ஆசீர்வாதமும் வந்தாலும் இன்னொரு பெரிய சூழ்நிலையில நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்கள் வேலை ஸ்தலமா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தின் காரியமா இருக்கட்டும், ஏதோ ஒரு கடன் பிரச்சனையா இருக்கட்டும், உங்களுடைய தேவைகள் பெரிதாய் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். அல்லது பிசாசு கொண்டு வந்திருக்கிற சூழ்நிலைகள், வியாதி படுக்கைகள் பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். அல்லது பாவ சோதனைகள் மறுபடியும் உங்களை பின்தொடர்ந்து பிடித்து கொண்டு போக மீண்டும் மீண்டுமாக அந்த சோதனையில சிக்கிக்கொண்டு போராடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், ஒன்றும் உங்களை பின்தொடராது. கர்த்தர் உங்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். முதலாவது அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆழம் நிறைந்த ஒரு சமுத்திரத்தை உண்டாக்கின கர்த்தர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமுள்ள கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களை பயமுறுத்துகிற எதுவா இருந்தாலும் கர்த்தர் அதை அதட்டி அடக்குவார். ஆமென், அல்லேலூயா. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுடைய வேலை ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் சத்துரு என்கிற எந்த போராட்டமா இருந்தாலும் அதட்டி தேவன் அடக்குவார். அது வற்றி போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது.
அதனுடைய சகல காரியத்தை கர்த்தர் செயலிழக்க பண்ணுவார். ஆமென் சொல்லலாமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்களை கர்த்தர் தாண்டி போக பண்ணுவார். ஆழங்களிலே நடக்க பண்ணின தேவன் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆழங்கள் என்று சொல்லும் பொழுது பிரச்சனை, போராட்டம், பிசாசுடைய கிரியைகள், இப்படி பலவிதமான சூழ்நிலைகளில் எங்கள் இதுவரைக்கும் பயந்து ஒதுங்கி இருந்த சூழ்நிலையிலே கர்த்தர் அதை தாண்டி போக பண்ண போகிறார். ஆமென், அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுவிக்க, உங்கள் பிள்ளைகளை விடுவிக்க, உங்கள் காரியங்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதிருங்கள். இன்று முதல் சூழ்நிலை மாற்றி உங்களை விடுவிக்க போகிறார். நீங்கள் அந்த காரியத்திலே நடந்து கடந்து போக போகிறீர்கள். கண்களை மூடுவோமா? பரலோக பிதாவை பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆழங்களிலே நடந்து போக பண்ணுகிறவரே, செங்கடல் போன்ற பிரச்சனைகளை நீர் உமது வார்த்தையினாலே அடக்கி அதட்டி விடுவிக்கிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையும் பின்தொடர்ந்து பார்வோனை போல கடந்து வருகிற அத்தனை பாவ சூழ்நிலைகள், பிசாசின் சூழ்நிலைகள், பிரச்சனைகள், ஆண்டவரே கடன் பாரங்கள், வேதனைகள், எல்லா பற்றாக்குறைகள் மத்தியிலும் ஆண்டவரே செங்கடலுக்கு முன்பாக நின்று கொண்டிருப்பது போல சில போராட்டங்களுக்கு முன்பாக என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி பயந்திருக்கிற, தாண்டி போக முடியாமல் போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரும் இப்பொழுது கர்த்தர் விடுவித்து பிசாசுடைய சூழ்நிலைகளை அதட்டி அடக்கி அவைகளுடைய வீரியங்களை, போராட்டங்களை வற்றி போக, செயலிழக்க போக பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் உமது வல்லமை வெளிப்படுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. அவர்களை ஆழங்களிலே நடந்து போக பண்ணினது போல இன்று முதல் இந்த பிரச்சனைக்குள்ளாய் ஊடுருவி நடந்து கடந்து போக ஒன்றும் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் விடுதலை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன். இன்று பார்க்கிற சூழ்நிலைகளை மாற்றி கொடுத்து கர்த்தர் நாமம் மகிமைப்பட கர்த்தர் தாமே ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவதற்காய் நன்றி. ஒவ்வொருவரின் தொடும் ஆசீர்வதியும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்க உதவி செய்யும். இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்குவதற்காய் நன்றி. வியாதி படுக்கை மாறுவதற்காய் நன்றி. கடன் பிரச்சனை மாறுவதற்காய் நன்றி. தேவைகள் இன்றைக்கு சந்திக்கப்படுவதற்காய் நன்றி. எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தருடைய விடுதலை கடந்து போவதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களை விடுவிப்பார், சூழ்நிலைகளை மாற்றுவார். ஆமென்.